இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 4 நாட்கள் நடைபெறும் சர்வதேச யோகா திருவிழா ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். வாங்கிய இறைச்சிக்கு பணம் தராமல் இறைச்சி கடைக்காரருக்கு மிரட்டல், ஹோட்டல் உரிமையாளர் கைது, மனைவிக்கு வலை. உலக நன்மை வேண்டி சிங்கிரி கோவிலுக்கு பாத யாத்திரை, 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புதுச்சேரியில் பிரபல உணவகத்தில் வாங்கிய ஆட்டு இறைச்சிக்கு 23 லட்சம் ரூபாய் பணம் தராமல் இறைச்சி கடை உரிமையாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த உணவக உரிமையாளரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள உரிமையாளரின் மனைவி மற்றும் தந்தையை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மூலக்குளம் ராமர் நகரை சேர்ந்தவர் பொலாசா. இவர் மேட்டுப்பாளையம் பகுதியில் மாலிம் பாய் மட்டன் சப்ளை என்கிற ஆட்டு இறைச்சி கடை வைத்து புதுச்சேரியில் உள்ள பிரபல உணவகங்களுக்கு ஆட்டிறைச்சி விற்பனை செய்து வருகிறார். இதனிடையே கடந்த 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் TR நகரை சேர்ந்த பாலச்சந்திரன் என்பவர் தனது தந்தை சேதுராமன், மனைவி ரம்யா ஆகியோருடன் சேர்ந்து புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடியில் பகுதியில் பிரபல உணவகத்தின் கிளை உரிமையை பெற்று உணவகம் திறந்தனர். பாலச்சந்தர் தனது உணவகத்திற்கு ஆட்டிறைச்சி அதிக அளவில் தேவைப்படுவதால் அதனை பொலாசா தனக்கு விற்பனை செய்ய வேண்டும் எனவும், விற்பனை செய்த இறைச்சிக்கான தொகையை வார இறுதி நாட்களில் பெற்றுக்கொள்ளுமாறும் அவரை உணவகத்திற்கு அழைத்து பாலச்சந்திரன் பேசியுள்ளார். இதனையடுத்து பொலாசா தொடர்ந்து ஒரு வருட காலமாக உணவகத்திற்கு இறைச்சி விற்பனை செய்து அதற்கான தொகையையும் சரியாக பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் பாலச்சந்தர், அவரது தந்தை மற்றும் மனைவி ஆகியோர் பொலாசாவை அழைத்து தாங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் மற்றொரு கிளை ஆரம்பிக்கப் போவதாகவும் அதற்கு அவர்தான் ஆட்டிறைச்சி விற்பனை செய்ய வேண்டும் எனவும், இனி இந்த 2 உணவகத்திற்கான விற்பனை தொகையை மாதம் ஒருமுறை பெற்றுக் கொள்ளுமாறும் தெரிவித்துள்ளனர். இதனை ஒப்புக்கொண்ட பொலாசா இறைச்சிகளை விற்பனை செய்து மாதம் ஒரு முறை பணம் பெற்று வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் மாதா மாதம் கொடுத்த பணத்தை பாலச்சந்திரன் இழுபறி செய்து சிறுக சிறுக பொலாசாவிற்கு கொடுக்க ஒரு கட்டத்தில் அதையும் நிறுத்தியுள்ளார். அப்பொழுது கணக்கு பார்க்கும் பொழுது பாலச்சந்திரன் பொலாசாவிற்கு 23 லட்சம் ரூபாய் ஆட்டிறைச்சி வாங்கி பாக்கி இருந்துள்ளது. இது குறித்து பொலாசா பாலச்சந்திரனிடம் அவரது உணவகத்திற்கு சென்று கேட்டபொழுது பாலச்சந்திரன், அவரது மனைவி மற்றும் தந்தை மூவரும் சேர்ந்து பணம் இல்லை என கூறி கொலை மிரட்டல் விடுத்து அனுப்பியுள்ளனர். இதில் பல்வேறு தரப்பினரை வைத்து பொலாசா தனது பணத்தை பெற முயற்சி செய்து கொண்டிருந்த நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு நிதி நெருக்கடி ஏற்பட்டதாக பாலச்சந்தர் உணவகத்தை மூடிவிட்டார். இதில் அதிர்ச்சி அடைந்த பொலாசா இது குறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாலச்சந்திரனை கைது செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தார். மேலும் தலைமறைவாக உள்ள அவரது மனைவி மற்றும் தந்தையை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி ஆதிபராசக்தி கோவிலின் கேட் பூட்டை உடைத்து பித்தளை பொருட்களை திருடி சென்ற வழக்கில் சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்டு ஒரு வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து பொருட்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் மற்றொரு வாலிபரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் சித்தர் பீடம் கோவில். இதில் கோவில் தலைவராக உள்ள சண்முகப்பிரியா என்பவர் கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி அன்று இரவு கோவிலை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் மறுநாள் காலை வந்து பார்த்தபொழுது கோவில் கேட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கண்டு உள்ளே சென்று பார்த்தபொழுது அங்கிருந்த பித்தளை பொருட்கள் திருடு போயிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் 2 வாலிபர்கள் இரும்பு ராடை கொண்டு வாசல் கேட் பூட்டை உடைப்பதும், அப்பொழுது யாரேனும் வருவது போல் தெரிந்தால் கோவில் வாசலில் படுத்து தூங்குவது போல் நடித்தும், பின்னர் உள்ளே சென்று பித்தளை பொருட்களை திருடிக்கொண்டு கருவறை கேட்டின் பூட்டை உடைக்க முயற்சி செய்வதும் பதிவாகி இருந்தது. இந்த காட்சிகளை கொண்டு சண்முகப்பிரியா முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் கோவில் திருட்டில் ஈடுபட்டது லாஸ்பேட்டை சாமிப்பிள்ளை தோட்டத்தை சேர்ந்த பெயிண்டர் குமார் என்கிற ராஜ்குமார் மற்றும் அவரது கூட்டாளி அன்பரசன் என தெரியவர அவர்களை தேடி வந்த நிலையில் வில்லியனூரில் குமாரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் சிறையில் மற்றொரு உண்டியல் உடைப்பு வழக்கில் இருந்தபோது அன்பரசனுடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும், வெளியே வந்த இருவரும் மது அருந்த பணம் தேவைப்பட்டதால் கோவில் கேட் பூட்டை உடைத்து திருடியதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்கள் திருடி விற்ற பித்தளை பொருட்களை மீட்டு கைது செய்யப்பட்ட குமாரை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அன்பரசனை தேடி வருகின்றனர். புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் 4 நாட்கள் நடைபெறும் 30வது சர்வதேச யோகா திருவிழாவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மேலும் ட்ரோன் ஷோ மூலம் ஆகாயத்தில் பல்வேறு ஆசனங்களை செய்து காண்பித்தது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் ஆண்டுதோறும் சர்வதேச யோகா திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 30வது ஆண்டாக சுற்றுலாத்துறை சார்பில் இன்று தொடங்கி வரும் 7ஆம் தேதி வரை 4 நாட்கள் பழைய துறைமுக வளாகத்தில் சர்வதேச யோகா திருவிழா நடைபெற உள்ளது. தொடக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி சர்வதேச யோகா திருவிழாவை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் இருந்து வருகை புரிந்த போட்டியாளர்கள் மற்றும் பல்வேறு ஆசனங்களை சிறப்பு விருந்தினர்கள் முன்பாக மேடையில் செய்து காண்பித்தனர். இதேபோல ட்ரோன் ஷோ மூலம் பல்வேறு ஆசனங்களும் ஆகாயத்தில் செய்து காண்பித்தது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது.
4 நாட்கள் நடைபெறும் விழாவில் பல்வேறு வயதினருக்கான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான யோகாசன போட்டிகள், பயிற்சி பட்டறை நிகழ்வுகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. மேலும் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இந்த சர்வதேச யோகா திருவிழாவில் பங்கேற்க உள்ளனர். லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் உலக நன்மைக்காக 100க்கும் மேற்பட்டோர் சிங்கிரிக்குடி லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்றனர். லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் உலக நன்மைக்காக ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் சிங்கிரிக்குடி லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் கோவிலுக்கு பாத யாத்திரை நடைபெறும். இதனைத் தொடர்ந்து இன்று காலை 6 மணிக்கு வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து புறப்பட்ட பாத யாத்திரையை மங்கள சாசனத்துடன் தொடங்கி வைத்தனர். பாத யாத்திரையில் தமிழகம், புதுச்சேரியை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட பஜனை குழுக்களும் திருமால் அடியார்களும் 100க்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்களும் கலந்து கொண்டனர். யாத்திரையானது புதுச்சேரி கடலூர் சாலை வழியாக அபிஷேகப்பாக்கம் சிங்கிரிக்குடி லட்சுமி நரசிம்மர் கோவிலை சென்றடைந்தது. தொடர்ந்து கோவிலில் விசேஷ பூஜைகள் நடைபெற்று லட்சுமி நரசிம்மருக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
யாகத்தை லக்குவனோடு இமை போல் காத்தது ராமஜெயம்.
புதுச்சேரி பழைய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நலசங்கத்தின் 2025ஆம் ஆண்டிற்கான பொதுக்குழு கூட்டம் வெங்கடா நகர் தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் 2025ஆம் ஆண்டு சங்க பெயர் பெற்ற நாள்காட்டி மற்றும் பொங்கல் சிறப்பு பரிசாக மளிகை பொருட்கள் மற்றும் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு சங்க நிர்வாகிகளின் ஆலோசனையின்படி 10 கிலோ இலவச அரிசியும் சங்க தலைவர் வேல்முருகன் தலைமையில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்க தலைவர் வேல்முருகன் தலைமையேற்று நடத்தினார். செயலாளர் திருநாவுக்கரசு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்றார்.
பொருளாளர் முருகன் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கிட ஏற்பாடு செய்தார். மேலும் இந்த விழாவில் அனைத்து கார் வியாபாரிகளும் சங்க உறுப்பினர்களுக்கும் பொங்கல் விழாவிற்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்களையும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் துணைத் தலைவர், துணை செயலாளர், துணை பொருளாளர், கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
அனில் அவர்களே, டோக்கன் கொடுத்துருங்க. உங்க டோக்கனை, உங்களுடைய டோக்கனை தயவு செய்து கொடுத்துருங்க.
ரோஷன், ஐடி கார்டு வாங்கிட்டீங்களா?
புதுச்சேரியில் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து போக்குவரத்து காவல்துறை சார்பில் பத்திரிகையாளர்களுக்கு நடத்தப்பட்ட வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசாக ஹெல்மெட் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் வரும் 12ஆம் தேதி முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயமாக ஹெல்மெட் அணிய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து போலீசார் சிக்னல்கள், முக்கிய சந்திப்பு, பள்ளிகளில் ஹெல்மெட் அணிவதின் அவசியம், பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று நேரு வீதியில் உள்ள போக்குவரத்து காவல் நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் பங்கேற்ற நமது லட்சியம் விபத்தில்லா புதுச்சேரி நிச்சயம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருப்பாதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களிடம் வினாடி வினா போட்டி நடத்தினார். அதில் போக்குவரத்து குறியீடுகள் மற்றும் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து கேள்விகளை எழுப்பினார். அதற்கு சரியாக பதிலளித்த 40 பத்திரிகையாளர்களுக்கு ISI முத்திரை கொண்ட ஹெல்மெட்டுகளை பரிசாக வழங்கி தலையில் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். ஏனாமில் நாளை நடைபெற உள்ள மலர்கள் கண்காட்சியின் ஏற்பாடுகளை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் நேரில் பார்வையிட்டனர். புதுச்சேரி அரசு வேளாண்மை துறை சார்பில் 23வது மலர்கள் மற்றும் காய்கனிகள் கண்காட்சி ஏனாமில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இதற்கான பணிகளை வேளாண் துறை அமைச்சரும் புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்பொழுது துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
புதுச்சேரியில் 4 நாட்கள் நடைபெறும் சர்வதேச யோகா திருவிழா ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். வாங்கிய இறைச்சிக்கு பணம் தராமல் இறைச்சி கடைக்காரருக்கு மிரட்டல், ஹோட்டல் உரிமையாளர் கைது, மனைவிக்கு வலை. உலக நன்மை வேண்டி சிங்கிரி கோவிலுக்கு பாத யாத்திரை, 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.